வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழ் நகரில் வழமையான நடவடிக்கைகள் முன்னெடுப்பு. தோல்வியில் முடிந்தது முடக்கல் போராட்டம். ஓமந்தையில் கோர விபத்தில் இருவர் பலி, பலரது நிலை கவலைக்கிடம். வடக்கு கிழக்கு முடக்கல் போராட்டம் குறித்து Sri Lanka அரசின் நிலைப்பாடு, நலிந்த தெரிவிப்பு. நல்லூரில் வன்முறையில் ஈடுபட்ட ஐவரும் கைது, விளக்கமறியலில் வைக்க உத்தரவு. ராமதாஸ் தலைமையில் நடந்த கூட்டம் பாமக பொதுக்குழு அல்ல, அன்புமணி தரப்பு அறிக்கை.
தொடர்பான விரிவான செய்திகள். வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரனால் பன்னிரண்டு மணி வரை அறிவிக்கப்பட்ட முடக்கல் போராட்டம் யாழ் நகரில் முன்னெடுக்கப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்று பாடசாலைகள் ஆரம்பமாகியுள்ளதுடன் போக்குவரத்து வர்த்தக நடவடிக்கைகள் என்பன யாழ் நகரில் வழமை போல் தமது செயற்பாடுகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் யாழ் மாநகரின் தற்போதைய நிலவரங்கள் தொடர்பில் எமது அலுவலக செய்தியாளர் ரமேஷன் நாகேந்திரன் இணைந்து கொள்கிறார்.
வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் இன்றைய தினம் கடையடைப்பு போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. இலங்கை தமிழரசு கட்சியின் சுமந்திரனினால் இன்று சுயேட்சையாக முடிவெடுக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டதாக கூறப்படுகின்ற இந்த கடையடைப்பு போராட்டத்திற்கு பலரும் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் இன்றைய தினம் கடையடைப்பு போராட்டம் மேற்கொள்ளப்படுகின்றது. இன்று காலை நிலவரப்படி அநேகமான வர்த்தக நிலையங்கள் பூட்டப்பட்டிருக்கின்றது, சந்தைகள் பூட்டப்பட்டிருக்கின்றன. ஆனால் போக்குவரத்து சேவைகள் இடம்பெற்ற வண்ணம் இருக்கின்றது. குறிப்பாக இன்று இன்று காலை நிலவரப்படி அநேகமான இடங்களில் கடைகளை தவிசாளர்கள் சென்று அச்சுறுத்தும் தொனியில் கடைகளை பூட்டுமாறு தெரிவித்ததாகவும் சில தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அத்தோடு சந்தையில் வியாபாரிகளும் சந்தை வியாபாரிகள் தமது விசனத்தை வெளியிட்டதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. மேலதிக செய்திகளுக்காக ஐபிசி தமிழோடு இணைந்திருங்கள். ஐபிசி தமிழ் செய்திகளுக்காக யாழ்ப்பாண நகரிலிருந்து ரமேஷன்.
இதேவேளை வடக்கு கிழக்கில் அளவுக்கு அதிகமான இராணுவ பிரசன்னம் மற்றும் இராணுவ அடக்குமுறைக்கு எதிராக இன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள ஹர்த்தால் திட்டமிட்டபடி முன்னெடுக்கப்படும் எனவும் அது பலரின் நன்மை கருதி காலையில் மாத்திரம் நடைபெறும் எனவும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கில் தாம் நடத்தும் ஹர்த்தால் தொடர்பில் கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு இதனை தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் திருகோணமலை, கரைத்துறைப்பற்று, முல்லைத்தீவு, சாவகச்சேரி போன்ற தமிழர் தாயகங்களில் ஹர்த்தால் கடைபிடிக்கப்படுவதை அவதானிக்க முடிந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சாதாரண மக்களுடைய வாழ்க்கையில் இடையூறு செய்யும் விதமாகவே இந்த இராணுவமயமாக்கல் இடம்பெறுகிறது என்பதை தாம் தொடர்ச்சியாக கடந்த பதினாறு வருடங்கள் வலியுறுத்தியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அனுமதியின்றி சிலர் ராணுவ முகாமுக்குள் நுழைந்தார்கள் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். அவர்களை விரட்டியடிக்க நடவடிக்கை எடுத்தபோது ஒருவர் நீரில் மூழ்கி இறந்துவிட்டார் என்றும் மரண விசாரணை முடியவில்லை என்றும் அவர்கள் கூறுகின்றனர். நீதிமன்ற நடவடிக்கை இருக்கும்போது நீரில் மூழ்கி மரணம் என கூற முடியாது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். உயிரிழந்த இளைஞர் தாக்கி மரணமடைந்தாரா, தாக்கியதால் குளத்தில் பாய்ந்தாரா போன்ற விடயங்கள் எல்லாம் வெளிவர வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். ராணுவம் வாழும் சூழலை ராணுவத்தை அண்டி வாழும் சூழலை ஏற்படுத்துகின்றார்கள் என்பதை சுட்டிக்காட்டி எதிர்ப்பை வெளிப்படுத்தவே இந்த ஹர்த்தால் நடவடிக்கை முன்னெடுக்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். எவருக்கும் தடங்கல் ஏற்படுத்தவோ அவர்களை சிரமப்படுத்தவோ இந்த ஹர்த்தாலை செய்யவில்லை எனவும் இது தொடர்பான அரச ஊடக சந்திப்பில் ராணுவ பேச்சாளர் ஒன்றையும் போலீஸ் பேச்சாளர் ஒன்றையும் கூறுகின்றனர் எனவும் இவற்றை வெளிப்படுத்தவே ஹர்த்தால் இடம்பெறுகின்றது என்பதனை வடக்கு கிழக்கு மக்களுக்கு விசேடமாக வர்த்தக உரிமையாளர்களுக்கும் எடுத்துச் சொல்ல விரும்புவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதே நேரம் பலரின் கோரிக்கையின் பேரில் ஹர்த்தாலை முழுமையாக பேணும் அதே நேரம் இதை பலரின் நன்மை கருதி காலையுடன் மட்டும் முடித்துக் கொள்ளலாம் என குறிப்பிடப்பட்டுள்ளதுடன் யாழ்ப்பாணத்தில் நல்லூர் கந்தன் ஆலய உற்சவம் மாலையில் இடம்பெறுவதும் கருத்தில் கொள்ளப்பட்டு இந்த முடிவு எட்டப்பட்டுள்ளது என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
முத்தையன்கட்டு பிரதேசம் ஒரு பின்தங்கிய பகுதியாக காணப்படுவதுடன் யுத்தம் முடிவுற்று பதினாறு வருடங்களாகியும் அந்த பகுதியில் உள்ள மக்களின் வாழ்வை மேம்படுத்த வேண்டும் என்று எந்தவொரு அரசியல் தரப்பும் முயற்சிக்கவில்லை எனவும், ஆனால் அந்த பகுதியில் ஒருவர் உயிரிழந்தவுடன் முத்தையன்கட்டு இப்போது தமிழ் அரசியல்வாதிகளுக்கு தமிழ் தேசிய பூமியாகிவிட்டது எனவும் இது ஒரு இலகுவான அரசியல் வியாபாரம் எனவும் அரசியல் ஆய்வாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர்.
முத்தையன்கட்டு மிகவும் பின்தங்கிய பகுதி. அப்பகுதியில் மாணவர்கள் பாடசாலைக்கு செல்வதில்லை. இளவயது திருமணம், கூலி வேலை, காட்டுப்பகுதியில் விறகு வெட்டுவது இவைகள்தான் அப்பகுதியின் பிரதான தொழில்கள். யுத்தம் முடிவுற்று பதினாறு வருடங்கள் ஆகிவிட்டது. அந்த பகுதியில் உள்ள மக்களின் வாழ்வை மேம்படுத்த வேண்டும் என்று எந்த ஒரு அரசியல் தரப்பும் முயற்சிக்கவில்லை. ஆனால் அந்த பகுதியில் ஒருவர் உயிரிழந்தவுடன் முத்தையன்கட்டு இப்போது தமிழ் தேசிய பூமியாகிவிட்டது எனவும் இது ஒரு அரசியல் வியாபாரம் எனவும் அரசியல் ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர். வடக்கு கிழக்கில் ராணுவ பிரசன்னம் தொடர்பில் ஆரம்பத்தில் அதிகம் பேசப்பட்டிருக்கின்றது. சில முகாம்கள் அகற்றப்பட்டிருக்கின்றன. இந்த விடயத்தில் இன்னும் அதிக மாற்றங்கள் தேவை என்றால் அது தொடர்பில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துடன் பேசி பார்க்கலாம் என அரசியல் ஆய்வாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். ஆனால் ராணுவ முகாம் ஒன்றில் பொருட்களை களவாக ஏற்ற முற்பட்டவர்களை ஆதாரமாக கொண்டு ராணுவ பிரசன்னத்தை எதிர்ப்பதாக கூறுவது முற்றிலும் தவறானது எனவும் சாடியுள்ளனர்.
ஹர்த்தால் என்பதனை வீதிகளில் சிலர் கூடி காட்போர்ட் மட்டைகளை உயர்த்திக் கொண்டிருப்பது போன்ற நடவடிக்கைகளால் சில அரசியல்வாதிகள் பயன்பெறலாம் எனவும் அடுத்த தேர்தலில் தங்களின் வாக்கு வங்கிகளை அதிகரிப்பதற்கு இவ்வாறான விடயங்களை அவர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் எனவும் அரசியல் ஆய்வாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர்.
ஹர்த்தாலுக்கு தனிப்பட்ட முறையில் தீர்மானம் எடுத்து அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதால் தாம் ஆதரவினை வழங்காமல் எதிர்ப்பினை தெரிவிப்பதாக மட்டக்களப்பு மாவட்ட சிவில் சமூக செயற்பாட்டாளர் ஒன்றியத்தின் தலைவர் சபாரத்னம் சிவயோகநாதன் தெரிவித்துள்ளார்.
தற்போது வடக்கு கிழக்கில் இருக்கின்ற அரசியல் கட்சிகள், சிவில் சமூகங்கள் ஆகியன இணைந்து ஐநாவை நோக்கி அறிக்கைகளை எழுதுவதுடன் போராட்டங்களை நடத்தி கொண்டிருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த நேரத்தில் இந்த ஹர்த்தாலை முன்னெடுப்பது என்பது உள்ளக பொறிமுறையை வலுப்படுத்துவதாகவும் அதனை ஏற்றுக்கொள்வதாகவுமே அமையும் என தெரிவித்துள்ளார். கடையை அடைப்பதன் மூலம் உலக பொதுமுறையை வடக்கு கிழக்கில் உள்ள மக்கள் ஏற்றுக்கொள்கின்றார்கள் என்பதை வெளியில் காட்டுவதே தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளரின் நோக்கம் என அவர் தெரிவித்துள்ளார். சர்வதேச பொறிமுறைக்கு ஊடாக நீதி வேண்டும் என்று தாங்கள் வேண்டி நிற்கின்ற போது அந்த பொறிமுறையை ஒரு மடைமாற்றும் செயலாகவே இந்த ஹர்த்தாலை தாங்கள் பார்ப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளரின் அனைத்து கட்சிகள், சிவில் சமூகங்கள், பொது அமைப்புகள் அனைத்துடனும் கதைத்து பேசி ஒரு முடிவு எடுத்திருக்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமது கட்சிக்குள் எடுக்கின்ற முடிவுகள் போல் வடக்கு கிழக்கு பகுதிகளில் வசிக்கின்ற மக்கள் அனைவரையும் ஒரு வாய் வார்த்தையால் ஸ்தம்பிதம் அடைய வைக்க முடியும் என நினைப்பது அவரது முட்டாள்தனம் எனவும் அவர் மேலும் தெரிவித்தார்.
அரசாங்கத்தையும் பாதுகாப்பு படையினரையும் குறிவைத்து மேற்கொள்ளப்படும் திரிபுவாதங்கள் மற்றும் பொய் பிரச்சாரங்களால் ஏமாற வேண்டாம் என்று Sri Lanka அமைச்சரவை ஊடக பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிச வடக்கு மற்றும் கிழக்கு மக்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
முல்லைத்தீவு சிவநகரில் உள்ள பன்னிரண்டாவது படைப்பிரிவின் முகாமுக்குள் அத்துமீறி நுழைய முயன்ற ஒருவர் உயிரிழந்த சம்பவத்தை முன்னிறுத்தி மேற்கொள்ளப்பட்ட ஹர்த்தால் தொடர்பில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. ஏற்கனவே மூன்று ராணுவ சிப்பாய்கள் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவத்தின் உண்மைகளை திரிவுபடுத்தி தவறான தகவல்களை பரப்புவதன் மூலம் வடக்கு மற்றும் கிழக்கு மக்களிடையே அமைதியின்மையை ஏற்படுத்த சில அரசியல் குழுக்கள் முயற்சிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். எனவே நாட்டு மக்கள் உண்மைகளை புரிந்து கொண்டு அமைதியாக நடந்து கொள்ள வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
வவுனியா ஓமந்தை ஏனைன் வீதியில் இடம்பெற்ற விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளதுடன் பதிமூன்று பேர் படுகாயமடைந்த நிலையில் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து தொடர்பாக ஓமந்தை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
கண்டியிலிருந்து முல்லைத்தீவு நோக்கி பயணித்த பொலிரோ ரக வாகனம் ஏனையின் வீதியின் ஓமந்தை மாணிக்கர் வளவு பகுதியில் சென்று கொண்டிருந்த போது பார ஊர்தி மோதி கட்டுப்பாட்டை இழந்து தடம் புரண்டு விபத்துக்குள்ளாகியது. விபத்தின் போது குறித்த வாகனத்தில் பெண்கள், சிறுவர்கள் உட்பட பதினைந்திற்கும் மேற்பட்டோர் பயணித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்தினால் வாகனத்தில் இருந்த அனைவரும் வீதியில் தூக்கி வீசப்பட்ட நிலையில் சம்பவ இடத்தில் இருவரும் மரணமடைந்ததுடன் ஏனையோர் படுகாயமடைந்திருந்தனர். இதன்போது வீதியால் பயணித்த பொதுமக்களின் உதவியுடன் காயமடைந்தவர்கள் மீட்கப்பட்டு வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
விபத்தில் சம்பவ இடத்திலேயே பெண் உட்பட இருவர் உயிரிழந்துள்ளதுடன் பதிமூன்று பேர் காயமடைந்த நிலையில் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் அவர்களில் ஒன்பது பேர் பெண்கள் எனவும் ஆறு பேர் சிறுவர்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்கள் முல்லைத்தீவு விசுவமடு பகுதியைச் சேர்ந்த யாழினி வயது முப்பத்து மூன்று மற்றும் சுயன் வயது முப்பது என்று தெரிவிக்கப்படுகின்றது. காயமடைந்த அனைவரும் ஒரே குடும்பங்களைச் சேர்ந்த உறவினர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. அவர்கள் கண்டியில் இடம்பெற்ற மரண வீடு ஒன்றிற்கு சென்றுவிட்டு மீண்டும் விசுவமடு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த போதே இவ்விபத்து இடம்பெற்றுள்ளது. இதேவேளை படுகாயமடைந்த சிறுவன் ஒருவன் உட்பட மூவரின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. விபத்து தொடர்பாக ஓமந்தை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
நல்லூரில் நேற்று முன்தினம் வன்முறையில் ஈடுபட்ட ஐவரும் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாண நீதிமன்றத்தில் முற்படுத்திய வேளை நீதவானவர்களை கடுமையாக எச்சரித்த பின்னர் எதிர்வரும் இருபத்தாறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டார்.
ஐவர் அடங்கிய குறித்த குழு நல்லூரடியில் இருந்த நால்வர் மீது கூரிய ஆயுதத்தால் தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் காயமடைந்த நால்வரில் இருவர் சிகிச்சைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்ப்பிக்கப்பட்டனர். இந்த நிலையில் தாக்குதலை நடத்திய ஐவரையும் நல்லூரடியில் கடமையில் இருந்த போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட ஐவரையும் யாழ்ப்பாண நீதிமன்றத்தில் முற்படுத்திய வேளை நீதவான் அவர்களை கடுமையாக எச்சரித்த பின்னர் எதிர்வரும் இருபத்தாறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டார்.
பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தலைமையில் நேற்றைய தினம் இடம்பெற்ற பாமக சிறப்பு பொதுக்குழு கூட்டம் பொதுக்குழு கூட்டம் அல்ல என அன்புமணி தரப்பு பாமக செய்தி தொடர்பாளர் கே பாலு தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரியில் நடத்தப்பட்ட கூட்டம் பாமக பொதுக்குழு அல்ல, அதன் முடிவுகள் பாமகவை கட்டுப்படுத்தாது என்று அன்புமணி தரப்பு பாமக செய்தி தொடர்பாளர் கே பாலு தெரிவித்துள்ளார். பாட்டாளி மக்கள் கட்சியின் அமைப்பு விதிகள் பதினைந்து பதினாறு ஆகியவற்றின் அடிப்படையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழு உள்ளிட்ட எந்த கூட்டமும் பொதுக்குழுவால் தேர்வு செய்யப்பட்ட கட்சியின் தலைவர், பொதுச் செயலாளர் ஆகியோரால் கூட்டப்பட்டு பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கட்சித் தலைவரின் தலைமையில் தான் நடத்தப்பட வேண்டும் என அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் பாமக செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். அதன்படி பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழு கூட்டம் கடந்த ஆகஸ்ட் ஒன்பதாம் நாள் மாமல்லபுரத்தில் பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கட்சியின் தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் தலைமையில் முறைப்படி நடத்தப்பட்டது என குறிப்பிடப்பட்டுள்ளது. அதில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் குறித்த தகவல் இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு முறைப்படி தெரிவிக்கப்பட்டிருக்கிறது எனவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் புதுச்சேரி பாட்டனூரில் நேற்று நடத்தப்பட்ட கூட்டம் பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழு கூட்டம் அல்ல எனவும் அதில் எடுக்கப்பட்ட முடிவுகள் பாட்டாளி மக்கள் கட்சியை எந்த வகையிலும் கட்டுப்படுத்தாது என்பதை பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமை சார்பில் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
யாழ் நகரில் வழமையான நடவடிக்கைகள் முன்னெடுப்பு. தோல்வியில் முடிந்தது முடக்கல் போராட்டம். ஓமந்தையில் கோர விபத்தில் இருவர் பலி, பலரது நிலை கவலைக்கிடம். வடக்கு கிழக்கு முடக்கல் போராட்டம் குறித்து Sri Lanka அரசின் நிலைப்பாடு நலிந்த தெரிவிப்பு. நல்லூரில் வன்முறையில் ஈடுபட்ட ஐவரும் கைது, விளக்கமறியலில் வைக்க உத்தரவு. ராமதாஸ் தலைமையில் நடந்த கூட்டம் பாமக பொதுக்குழு அல்ல, அன்புமணி தரப்பு அறிக்கை.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.